ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது நம்ம பார்த்தோம், திருச்சி சிவா வந்து பெருந்தலைவர் காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் பற்றி என்னெல்லாம் சொன்னாருன்னு நம்ம பார்த்தோம். ஏசி இல்லாமல் தூங்க மாட்டாருன்னு சொன்னார். அப்புறமா அவருடைய இறுதி காலத்தில் கலைஞரை கையை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் தான் ஜனநாயகத்தையும் தமிழகத்தையும் காப்பாற்றணும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு புருடா விட்டார். இதுக்கு வந்து இப்போதைய காங்கிரஸ் தலைவர் பெ செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டாலின் போய் பார்த்துட்டு வந்து அது முடிஞ்சு போன கதை, அதை எதுக்கு இப்போ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டார். இதுக்கு முன்னாடியாவது காமராஜர் ஆட்சி அமைப்போம் அமைப்போம்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு அந்த செல்வ பெருந்தகை, நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தான், ஸ்டாலின் நடத்துகிறதே காமராஜர் ஆட்சி தான் சொல்லி ஒரே போட போட்டார். இவங்கெல்லாம் அதாவது அந்த காலத்தில் இருந்த காங்கிரஸ் வந்து நாட்டுப்பற்று தவிர வேறு எந்த சிந்தனையும் கிடையாது. இப்போ உள்ள காங்கிரஸ் பத்து சீட்டு கிடைக்குமா அஞ்சு சீட்டு கிடைக்குமான்ட்டு திமுக காலை நக்கி பொழைச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எப்படி காமராஜரை பற்றி திருச்சி சிவா சொன்னதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க? ஒரு நாளும் ஆற்ற மாட்டாங்க. திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் ஜால்ரா அடிக்கிறவங்க எப்படி பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசுனா கொதி கொதிப்பார்? கொதிக்க மாட்டார். பால் பொங்கி வர்ற பாலில் தண்ணி தெளித்த மாதிரி என்ன செஞ்சார்? போனார், அவரை போய் பார்த்தாரு. என்ன சொன்னார்? வந்து கேட்டவங்ககிட்ட அது முடிஞ்சு போன கதை, அதை ஒன்றும் நீங்கள் பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டார், அந்த விஷயத்தை அதோட நிறுத்திக்கிட்டார். அதனால் இவங்க கிட்ட எல்லாம் அந்த இப்போது இருக்கிற காங்கிரஸுக்காரங்க கிட்ட நாம் வந்து ஒரு காமராஜர் பற்றி ஒரு பற்று, நாட்டுப்பற்று, தேசப்பற்று இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமான்னா சத்தியமாக முடியாது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு ஒரு இப்போதைய காங்கிரஸ் தலைவர்னு சொல்லிக்கிற ஒருத்தருக்கு நான் கூச வேண்டாமா? அதெல்லாம் இல்லாமல் என்ன செய்கிறாரு, நாங்கள் இப்படி செஞ்சிட்டோம், அதனால் இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இதை வந்து நீங்கள் பெருசுப்படுத்தாதீங்க, அதனால் இதை அதோட முடிச்சிருங்க, இந்த வார்த்தைக்கு சமாதி கட்டுங்க அப்படிங்கிறதானே இதுக்கு அர்த்தம். அப்புறம் ஒரு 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 ம ஒரு திமுக எம்பி சொல்கிறாருங்கிறதுக்கு எதிர்த்து பேசுனா என்ன? அப்படி சொல்கிறது தப்பு, அவர் எங்கள் பெருந்தலைவர் எவ்வளவு ஒரு நல்ல சிந்தனையோட ஒம்பது வருஷமாக தமிழகத்தை ஆண்டார். அவரை பற்றி இவர் சொல்கிறதுக்கு என்ன அருகதை இருக்குன்னு கே கேட்டிருக்கணுமா வேண்டாமா? இவர் தான் அப்படின்னா சோனியா காந்தி, ராகுல் காந்தி இவங்களும் அதை பற்றி வாயை திறக்கலை. பின்ன ஸ்டாலின் வாயை திறக்கிறதுக்கு வழியே இல்லை. அவர் எப்படி திறப்பார்? அவர் போய் செல்வ பெருந்தகையை பார்த்தாரு, அவர் தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இதை இதோட விட்டுருங்கன்னு சொல்லுங்கள், அது நடந்து முடிஞ்ச கதைன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. வெளியில் வந்தவர் என்ன சொல்லிட்டாரு? அது நடந்து முடிஞ்ச கதை. இது தொடர் கதையாக ஆயிருந்தால் டப்பா கிழிஞ்சிருக்கும். ஆனால் நடந்தது என்ன? நாங்கள் தான் உத்தமர்னு சொல்லிக்கிட்டு இந்த காங்கிரஸ்காரங்க என்ன செய்கிறாங்க? இது போல் பேசிக்கிட்டு அலையிறாங்க. இவங்க ஒரு நாளும் காங்கிரஸை தூக்கி பிடிக்க போகிறதும் இல்லை, காமராஜர் நாடார் போல் ஆட்கள் நம்ம வரப்போகிறதும் இல்லை. அவங்கள பற்றி யாராவது தவறுதலாக சொன்னால் இவங்க கொதிக்க போகிறதும் இல்லை. அதுதான் நடக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.